அஸ்ஸலாமு அலைக்கும். அவனும் நானும் எபிசோடில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா minivlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்திரிச்சு மீன் மார்க்கெட் போய் நானே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, அவர் தூங்கிட்டு இருந்தார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு போய் மீன் குழம்புக்கும் மீன் வறுவலுக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். நான், எங்கள் சித்தி, எங்கள் சித்தி பொண்ணுலாம் சேர்ந்து அப்படியே ஹாயாக போயிட்டு வந்துட்டோம். ஃபோன் எடுத்துகிட்டு போகல, ஸோ அதனால வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் மீன் பிரட்டி வச்சு சாப்பாடு, மீன் குழம்பு. சரி, முந்தா நாள் மட்டன் செஞ்சனால மீன் வேணும்னு கேட்டனால மீன் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்ல. நாங்கள் சரி ஸ்கூலுக்கு பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. போயிட்டு வரும்போது அக்கா வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு இல்லையா, வீட்டு வேலை வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஓகே, இனி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு தான் இருக்குது. அதை பார்த்துட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு சரி நம்ம வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மாம்பழமெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். அவருக்கு வந்து அந்த பாப்பாவுக்கு மீன் போட்டு கொடுத்துட்டு அப்படியே உளுந்து வடைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். உளுந்து வடை காப்பி வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரெடியாகி குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அக்கா பாப்பாவையும் எங்கள் பாப்பாவையும் கூட்டிகிட்டு போய் ரேஸ் கோர்ஸ் கிட்ட நிறையா ஷாப்ஸ் இருக்குது. அங்கே ஒவ்வொரு கடையில் ஒவ்வொன்றும் வாங்கி சாப்பிட்டா செமையாக இருக்கும். அது ஃபுல் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye, take care.